வணக்கம். இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இராமநாதன் அர்ச்சுனாவின் உறுப்பினர் பதவியை ரத்து செய்யக் கோரி மனு தாக்கல். ஓமந்தையில் போலீசாரால் அபகரிக்கப்படும் காணி விகாரை அமைக்கவா பொதுமக்கள் அச்சம். அதிக தரங்களுடன் சித்தியடைந்த மாணவர்களுக்கு வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் வாய்ப்பு. ஸ்டார்லிங்க் இணைய சேவை இப்போது இலங்கையில். யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பேத்தி டெய்சி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்க ஆகியோர் மீது பணச்சலவை சட்டத்தின் கீழ் வழக்கு. ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தி கருத்து தெரிவிப்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை. இந்தியா, சீனா மீது அமெரிக்கா 500% வரி. விரிவான செய்திகள். பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனாவின் உறுப்பினர் பதவியை ரத்து செய்யக்கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியது. எவ்வாறாயினும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு பாராளுமன்ற அமர்வுகளில் பங்கேற்பது மற்றும் வாக்களிப்பதை தடுக்கும் வகையில் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்கப் போவதில்லை என்று நீதிமன்ற அமர்வு தெரிவித்துள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் மாயா துன்னே கொரையா மற்றும் மகேன் கொப்பல்லவ ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. இந்த மனுவை அபிநவ நிவகல் பெரமுனவின் தலைவர் ஓஷலஹேர தாக்கல் செய்துள்ளார். மனுதாரர் தரப்பில் ஆஜரான சட்டத்தரணி அசோக் பரன் பிரதிவாதியான பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்துக்கு தெரிவான சந்தர்ப்பத்தில் அரசு வைத்திய சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டவர் என்பதால் அரசியலமைப்பின்படி அவர் பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட தகுதியற்றவர் என்று நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அதன்படி பாராளுமன்றத்தில் அமர்ந்து வாக்களிக்க அவருக்கு சட்டப்பூர்வ உரிமை இல்லை என்றும் சட்டத்தரணி வாதிட்டார். இருப்பினும் பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனாவுக்காக ஆஜரான சட்டத்தரணி சேனானி தயாரத்ன தனது கட்சிக்காரர் பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட போது சம்பளமின்றி சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதால் அவரை ஒரு அரசாங்க ஊழியராக கருத முடியாது என்றும் குறிப்பிட்டார். வவுனியா ஓமந்தை போலீஸ் நிலையத்துக்கு அருகில் தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியினை போலீசார் அபகரித்து விகாரை அமைப்பதற்கு முயற்சிப்பதாக பொதுமக்களால் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஏனையின் வீதியில் ஓமந்தை போலீஸ் நிலையத்துக்கு அருகாமையில் உள்ள தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியை துப்புரவு செய்த ஓமந்தை போலீசார் குறித்த இடத்தில் விகாரை ஒன்றினை அமைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்வதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த காணி நீண்ட காலமாக ஒருவரின் பராமரிப்பில் இருந்த போதிலும் அவருக்கான காணி ஆவணங்கள் இல்லாத நிலையில் தற்போதும் அது அரச காணியாக காணப்பட்டு வருகின்றது. எனினும் குறித்த காணிக்கு சொந்தம் கோரும் நபர் இக்காணி தனக்குரியதானது என பிரதேச செயலாளர் மற்றும் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் முறைப்பாடு செய்த நிலையில் இதுவரை அவருக்கு காணிக்கான ஆவணங்கள் கொடுக்கப்படாத நிலையிலே போலீசார் காணியை துப்புரவு செய்துள்ளனர். இந்த நிலையிலே காணி உரிமையாளரை அச்சுறுத்தி துப்புரவு செய்ததாகவும் தெரிய வருவதோடு குறித்த காணியில் விகாரை ஒன்றை அமைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்வதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே இது தொடர்பில் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உடனடி நடவடிக்கை எடுத்து குறித்த காணியை உரிய நபருக்கு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். காப்போத உயர்தர பரீட்சையில் அதிக தரங்களுடன் சித்தியடைந்த மாணவர்களுக்கு வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் முதல் பட்டப்படிப்பை பயில வாய்ப்புகளை வழங்கும் நோக்கில் புலமை பரிசில் திட்டத்தை செயல்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் கூற்றுப்படி 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் உயர்தர பரீட்சையின் முக்கிய பாடப்பிரிவுகளில் அதிக தற்புள்ளி பெற்ற மாணவர்களுக்கு வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்க வாய்ப்புகளை வழங்குவதற்காக 200 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸ்டார்லிங்க் இணைய சேவை இப்போது இலங்கையில் செயல்பட தொடங்கியுள்ளதாக உலக புகழ்பெற்ற தொழிலதிபரான எலான் மஸ்க் தனது எக்ஸ் கணக்கில் அறிவித்துள்ளார். இலங்கையில் செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இணைய சேவைகளை வழங்க ஸ்டார்லிங்க் லங்கா நிறுவனத்துக்கு தொலைத்தொடர்பு சேவை வழங்குனர் உரிமத்தை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு கடந்த 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி வழங்க நடவடிக்கை எடுத்தது. இந்த இணைய சேவை இலங்கையில் தற்போதுள்ள வைபர் தொழில்நுட்ப இணைய சேவையை விட பல மடங்கு வேகமாக இருக்கும் என்பதால் உலகில் எங்கிருந்தும் இந்த சேவையை அணுக உதவும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பேத்தி டெய்சி பாரஸ் விக்ரமசிங்க ஆகியோர் மீது பணச்சலவை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபேரத்ன முன்னிலையில் இன்று குற்றப்பத்திரிகைகள் சமர்ப்பிக்கப்பட்டன. பின்னர் யோசித ராஜபக்சவும் அவரது பேத்தி டெய்சி பாரஸ் விக்ரமசிங்கவும் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இவருக்கு சொந்தமான 59 மில்லியன் ரூபாய் கூட்டுக்கணக்கு தொடர்பாக பண மோசடி சட்டத்தின் கீழ் அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இலங்கை போலீஸ் தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தி கருத்து தெரிவிப்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. பொதுமக்களின் கருத்துக்கள் மற்றும் விமர்சனங்களை கவனத்தில் கொண்டு இது தொடர்பாக தேவையான நடவடிக்கைகளை போலீஸ் செயற்படுத்துவதாக போலீஸ் பிரிவு ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. எனவே இலங்கை போலீசின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள கண்ணியமான மொழியை பயன்படுத்துமாறு போலீஸ் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. இலங்கையின் புதிய டிஜிட்டல் அடையாள அட்டையை உருவாக்கும் திட்டத்துக்காக இந்திய நிறுவனங்களிடமிருந்து விலைமனு கோரப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்தை 4 மாதங்களுக்குள் நிறைவு செய்வதற்கு திட்டமிட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை 2025 அக்டோபரில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. உற்பத்தி பொருளாதாரம் மற்றும் அனைவரையும் பொருளாதார அபிவிருத்தியில் பங்கெடுக்கச் செய்தல் எனும் தொனிப்பொருளை அடிப்படையாக கொண்டு 2026 தொடக்கம் 2030 அரச நிதி சட்டகம் மற்றும் அரச நிதி மூலோபாய கூற்று மற்றும் தேசிய கொள்கை சட்டமான செழிப்பான நாடு அழகான வாழ்வு எனும் கொள்கை சட்டகத்துக்கு அமைய 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிப்பதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் போது தேசிய கொள்கை சட்டத்தில் உட்சேர்க்கப்பட்டுள்ள முன்னுரிமைகள் மற்றும் கிராமிய அபிவிருத்தி தொடக்க முயற்சிகளுக்கு முன்னுரிமை அளிப்பதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தின் கீழ் கொடுப்பனவுகளை பெற தகுதியுடையவர்களின் பட்டியலை நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ளது. தொடர்புடைய பட்டியல் அனைத்து பிரதேச செயலக அலுவலகங்களின் அறிவிப்பு பலகைகளிலும் கிராம உத்தியோகத்தர் மற்றும் விடயத்துக்கு பொறுப்பான அதிகாரிகளின் காரியாலய அறிவிப்பு பலகைகளிலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பட்டியல் ரஷ்யாவிடம் எண்ணெய் எரிபொருட்களை வாங்கும் சீனா மற்றும் இந்தியா போன்ற நாடுகள் மீது 500% வரி விதிக்கக்கூடிய செனட் மசோதாவுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒப்புதல் அளித்துள்ளார். ரஷ்யா மீதான கட்டுப்பாடுகளை அதிகப்படுத்தும் இந்த புதிய மசோதாவை ஆதரித்து பேசிய அமெரிக்க செனட்டர் லிண்ட்சே கிரஹாம், இந்த மசோதாவை வாக்கெடுப்புக்கு கொண்டுவர வேண்டும் என்று ட்ரம்ப் என்னிடம் கூறினார். உக்ரைன் மீதான போரில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை பேச்சுவார்த்தை மேஜைக்கு கொண்டுவரும் ஒரு புதிய கருவியாக இந்த முயற்சி இருக்கும். ட்ரம்பின் இந்த முடிவு ஒரு பெரிய திருப்பு முனையாக இருக்கும். நீங்கள் ரஷ்யாவிலிருந்து பொருட்களை வாங்குகின்றீர்கள், உக்ரைனுக்கு உதவவில்லை என்றால் அமெரிக்காவுக்குள் வரும் உங்கள் தயாரிப்புகளுக்கு 500% வரி விதிக்கப்படும் என்பதுதான் இந்த மசோதாவின் அடிப்படையாகும். இந்தியாவும் சீனாவும் புதினின் கச்சா எண்ணெயில் 70% வாங்குகின்றன. அவர்கள் அவரது போர் இயந்திரத்தை தொடர்ந்து இயக்குகின்றார்கள். ரஷ்யா மீதான இந்த தடைகள் மசோதாவுக்கு எங்களிடம் 84 ஆதரவாளர்கள் உள்ளனர். எனவே அந்த மசோதா நிறைவேற்றப்படும் என்று நான் நினைக்கின்றேன் என்று கூறினார். இத்துடன் தமிழங்கா செய்திகள் நிறைவு.